ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் சங்கர சம்பிரதாயம். ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர்களை அனுசரிக்கிற அத்வைதிகளுக்கு ஸ்மார்த்தர்கள் என்ற பெயரே இருக்கிறது. இப்போது ஸ்மார்த்தர்களாக இருக்கப்பட்ட இளைஞர்களிலேயே பல பேருக்கு இந்த ஸ்மார்த்தர் என்ற பெயர் தெரியவில்லை. தங்களை ஐயர் என்றே சொல்லிக் கொள்கிறார்கள். வைஷ்ணவர்கள் விசிஷ்டாத்வைதிகள் என்றால் ஐயங்கார், துவைத்திகள் ராவ்ஜிகளாக இருக்கிறார்கள். அதாவது பேருக்கு பின்னால் ராவ் போட்டுக்கொள்கிறார்கள் அல்லது ஆச்சார் போட்டுக்கொள்கிறார்கள். இவர்கள் ஸ்ரீ மத்வாச்சாரியரை பின்பற்றுவதால் மாத்வர் என்கிறோம். இவர்களும் விஷ்ணு பக்திக்காரர்கள்தான். ஆனால் வைஷ்ணவர்கள் என்றால் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியாரின் மதத்தை சேர்ந்தவர்கள் என்றே நினைக்கிறோம். மத்வர்கள் ஆச்சார் போட்டுக்கொள்வது போல் ஸ்ரீ வைஷ்ணவர்களும் ஆச்சாரியார் என்று போட்டுக்கொள்கிறார்கள். ராஜகோபால ஐயங்கார், ராஜகோபாலாச்சாரியார் இப்படி இரண்டு தினுசாகவும் போட்டுக்கொள்கிறார்கள். மத்வர் என்று ஸ்ரீ மத்வாச்சாரியார் பெயரை வைத்தே அந்த மத்வரை சொல்வது போல் ஸ்ரீ சங்கரர், ஸ்ரீ ராமானுஜர் இவர்களின் சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்களை அந்தந்த ஆச்சாரியார் பெயராலேயே குறிப்பிட காணோம். சங்கராத்வைத்தின் என்று ஏதாவது இங்கிலீஷ் பிலாசபி புத்தகத்தில் வேண்டுமானால் இருக்கும். லெக்சரில் இந்த வார்த்தை அடிபடலாம், நடைமுறையில் இல்லை. துவைத்திகள் ராவ், விசிஷ்டாத்வைதிகள் ஐயங்கார், அத்வைதிகள் ஐயர் என்று இப்போது வைத்துக் கொள்கிறோம். பொதுவாக ஸ்மார்த்தர்கள் தான் சாஸ்திரி, சர்மா என்றெல்லாம் போட்டுக்கொள்கிறார்கள். தீட்சிதர்கள் என்று போட்டுக்கொள்பவர்களும் நம் பக்கத்தில் பெரும்பாலும் ஸ்மார்த்தர்களில் சிலர் மட்டும்தான். யாகம் பண்ணினவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஏற்பட்டது இந்த தீட்சிதர் பட்டம். சிதம்பரத்து தீட்சிதர்கள் சமாச்சாரம் வேறு. பொதுவில் அத்வைதிகள் ஐயர் ஜாதி என்றே இப்போது தங்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பேருக்கு பின்னாடி போட்டுக்கொள்கிற ஜாதியை கொண்டு இப்படி சொல்லிக் கொள்கிறோம்.
இந்த தலைமுறைக்காரர்கள் ஜாதி பெயர் போட்டுக்கொள்வதில்லை. அது நிஷித்தமாகிவிட்டது. போன தலைமுறையிலும் ராவ்ஜிகளின் அளவுக்கு மற்றவர்கள் போட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் தாத்தா காலத்துக்கு போனால் நாம் எல்லோரும் ஒரு ஐயருக்கோ ஐயங்காருக்கோ ராஜீவ்கோ ராவ்ஜிக்கோ பேரன் என்று ஆகும். ஆச்சார் போட்டு கொண்டவர்களும் நாங்கள் ஆச்சார் ஜாதி என்று சொல்லவில்லை, ராவ் அல்லது மத்வர் என்றுதான் சொல்லிக் கொள்வார்கள். அப்படியே ஆச்சாரியார் என்று போட்டுக்கொள்ளும் வைஷ்ணவர்களும் தங்களை ஆச்சாரியார் ஜாதி என்று சொல்லிக் கொள்வதில்லை, ஐயங்கார் என்றுதான் சொல்லிக் கொள்கிறார்கள். ஸ்மார்த்தர்கள் ஐயர் என்கிறோம், சர்மா ஜாதி சாஸ்திரி ஜாதி என்று சொல்லிக் கொள்வதில்லை. சங்கர பகவத் பாதாளை அனுசரிக்கிறவர்கள் தங்களுக்கு பெயர் ஸ்மார்த்தர் என்பதையே தெரிந்து கொள்ளாத மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிந்து கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். தங்களுக்கென்று ஆச்சாரியால் இதுதான் தெய்வம் என்று எந்த ஒரு தெய்வத்தையும் வைக்காமல் எல்லா தெய்வங்களையும் சமமாக பார்க்கச் சொன்னார் என்பது அத்வைதிகளில் பல பேருக்கே தெரியவில்லை. தங்களுடைய உபாசனாமூர்த்தியாக பரமசிவனைத்தான் ஆச்சாரியால் வைத்திருக்கிறார் என்று நினைத்து கொண்டு தங்களை சைவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இப்படி நினைப்பதற்கு ஒரு காரணம் தோன்றுகிறது. துவைதி விசிஷ்டாத்வைதி இரண்டு பேருமே விஷ்ணுவை உபாசிக்கிறார்கள். இதனால்தான் அத்வைதியாக இருக்கப்பட்ட இந்த காலத்து ஸ்மார்த்தர்கள் தாங்கள் அந்த இரண்டு பேருக்கும் மாறுபட்டவர்கள் ஆதலால் தங்களை சைவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்று தோன்றுகிறது. ஆனால் இது தப்பு. ஐயர், ஐயங்கார், ராவ் என்பன சமஸ்கிருத பெயர்களாக இல்லை. எனவே சமஸ்கிருதத்தில் தன் ஜாதியை சொல்கிற போது ஐயங்கார் தன்னை வைஷ்ணவர் என்று சொல்கிறார், ராவ்ஜி மாத்வர் என்று சொல்கிறார். அப்படி அவர்கள் சொல்வதில் தப்பு இல்லை. ஆனால் அத்வைத்தியான இந்த ஐயர் ஜாதிக்காரன் மட்டும் தப்பாக தன்னை சைவன் என்று சொல்லிக் கொள்கிறான். மற்றவர்களுக்கும் இப்படியே தான் தப்பு அபிப்பிராயம் இருக்கிறது. என்னை கூட ரொம்ப பேர் சைவ ஆச்சாரியர் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஜப்பானிலிருந்து ஒரு ப்ரொஃபஸர் ஹஜ்மே நகுமாரா நகுமுரா என்பவர் என்னிடம் வந்தார். அவர் ஆச்சாரியருடைய சூத்திர பாஷ்யம், கீத பாஷ்யமெல்லாம் படித்திருக்கிறேன், அதிலெல்லாம் அத்வைத்தம்தான் சொல்லி இருக்கிறதே தவிர சிவனை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே, ஆனால் நீ ஏன் சைவமாக இருக்கிறாய் என்று என்னை கேட்டார். என்னை எதனால் சைவன் என்கிறாய் என்று நான் அவரை திருப்பிக் கேட்டேன். அதற்கு அவர், நீ விபூதிதானே இட்டுக்கொள்கிறாய், சிவ பூஜை அதாவது சந்திர மௌலீஸ்வர பூஜை தானே பண்ணுகிறாய், எல்லா சங்கராச்சாரியார்களுமே இப்படித்தானே சைவமாக இருக்கிறீர்கள், அத்வைதத்தில் சிவன் விஷ்ணு என்ற பேதமே ஆச்சாரியால் சொல்லாத போது நீயும் இன்னும் மற்ற சங்கர மடத்துக்காரர்களும் ஏன் சிவ சின்னங்களை போட்டுக்கொண்டு சிவபூஜை பண்ணிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு நான் பதில் சொன்னேன். சில சரித்திரபூர்வமான உண்மைகளுக்கு போனால்தான் இதற்கு பதில் கிடைக்கும். ஆச்சாரியால் அவதாரம் பண்ணுவதற்கு முந்தி தேசத்தில் என்ன மதம் அல்லது மதங்கள் இருந்தன? வைதிக மதமான சனாதன தர்மமும் எழுபத்தி ரெண்டு துர்மதங்களும் இருந்தன என்று சங்கர விஜய புஸ்தகங்களிலிருந்து தெரிகிறது. ஆனால் வைதிக மதத்துக்கு மாறானவற்றில் முக்கியமானதாக பௌத்தம்தான் இருந்தது. பொது மக்களும் சரி, பெரும்பாலோர் சனாதன வைதிக மதத்திலோ இல்லாவிட்டால் பௌத்தத்தை சேர்ந்தவர்களாகவே தான் இருந்தார்கள். மற்ற மதங்களுக்கு ஏதோ அங்கங்கே ஒரு கூட்டத்தில் மட்டும் ஃபாலோயிங் இருந்தது. இந்த சின்ன கூட்டத்துக்காரர்கள் அந்த சில்லறை மதங்களை ரொம்பவும் தீவிரமாக பின்பற்றினாலும் கூட இப்போது கூட இப்படி பல இசம்கள் ஸ்கூல்களுக்கு ஆள்பலம் கொஞ்சமாக இருந்தாலும் அவர்கள் ரொம்பவும் தீவிரமாக அந்தந்த கொள்கையை பிடித்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் அல்லவா? ஆனால் பொதுவில் வைதிக மதம் பௌத்த மதம் என்று இரண்டாகவே பெரிய அளவில் பிரித்து விடும்படியாக இருந்தது. இந்த சனாதன தர்ம வைதிக மதத்தை சேர்ந்தவர்களுக்கு ஸ்மார்த்தர்கள் என்றே பெயர். ஸ்மார்த்தர்கள் என்றால் ஸ்மிருதியை பின்பற்றுபவர்கள் என்று அர்த்தம். ஸ்மிருதி என்றால் தர்ம சாஸ்திரங்கள். வேதத்தில் அங்கங்கே பரவலாக சொன்ன தர்மங்களை ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்து இன்னும் அதில் வெளிப்படையாக சொல்லாத விஷயங்களையும் அதற்கு அனுசரணையாகவே சேர்த்து நன்றாக வகை தொகை பண்ணி பாகுபடுத்தி சமூகத்தில் இன்னின்னார் இப்படி இப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு ஜீவனாவது மாதாவின் கர்ப்பத்தில் வைக்கப்படுவதிலிருந்து அது பிறந்து வளர்ந்து வித்யாபியாசம் பண்ணி விவாகம் செய்து கொண்டு புத்திரோத்பத்தி பண்ணி கடைசியில் மரணமடைந்த தகனம் ஆகிற வரைக்கும் என்னென்ன செய்ய வேண்டும் என்று ரூல்களை போட்டு கொடுப்பது தர்மசாஸ்திரம்தான். அவையே ஸ்மிருதிகள். அவற்றை பின்பற்றுபவர்களே ஸ்மார்த்தர்கள். இப்போது ஹிந்து என்ற பெயரில் சொல்லப்படுகிற வேத மதங்களுக்கு ஆதியில் இதுதான் பெயர். தர்மசாஸ்திரங்களில் விஷ்ணுவைத்தான் உபாசிக்க வேண்டும் என்றே என்றோ சிவனைத்தான் உபாசிக்க வேண்டும் என்றோ சொல்லவில்லை. வேத பிரதிபாத்தியமான, அதாவது வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா தெய்வங்களும் இங்கே சமம்தான். எதை உபாசித்தாலும் தப்பில்லை. எல்லாவற்றையும் ஒன்றே என்று புரிந்து கொண்டு உபாசிப்பது விசேஷம். ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் என்பதாக சூரியன், அம்பாள், மகாவிஷ்ணு, பிள்ளையார், பரமேஸ்வரன் ஆகிய ஐந்து மும்மூர் ஐந்து மூர்த்திகளையும் ஸ்மார்த்தர்கள் பூஜை பண்ணுவார்கள். ஐந்து மூர்த்திகளை வழிபடுவதால் இதற்கு பஞ்சாயதன பூஜை என்று பெயர். இஷ்ட தெய்வம் என்று ஒன்றிடம் அதிக பிரீத்தி வைக்கலாம். ஒரே வீட்டிலே அண்ணனுக்கு பரமசிவன் இஷ்ட தெய்வமாயிருக்கலாம், தம்பிக்கு மகாவிஷ்ணு இஷ்ட தெய்வமாயிருக்கலாம். இதற்காக சைவர் வைஷ்ணவர் என்று இரண்டு மதமாக பிரிந்து போக மாட்டார்கள். சிவ உபாசனைக்காரர்களும் விஷ்ணு உபாசனைக்காரர்களும் தனி ஜாதியாக இல்லாமல் பரஸ்பரம் விவாக சம்பந்தமும் வைத்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எல்லோருக்கும் பொது வேதம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற கர்மானுஷ்டானங்கள் எல்லோருக்கும் பொது. வேதத்தில் எல்லாரும் யக்ஞ கர்மானுஷ்டானம் பண்ணி ஹோம பஸ்மாவை இட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. தர்ம சாஸ்திரங்களிலும் இப்படி சொல்லி இருக்கிறது. அதனால் ஆதியில் எல்லா ஸ்மார்த்தர்களும் பஸ்மதாரணம், அதாவது விபூதி இட்டுக்கொள்ளுதல் தான் செய்து கொண்டார்கள். விஷ்ணுவை இஷ்ட தெய்வமாக உபாசிக்கிறவர்களும் கூடத்தான். இப்போதும் வைஷ்ணவர்களும் மாத்வர்களும் யாகம் செய்கிற போது ஹோம பஸ்மா இட்டுக்கொள்ளத்தான் வேண்டும்.
நாமம் போடுவது, அதில் பாதம் வைத்து போடுவது, பாதம் இல்லாமல் போடுவது, இதெல்லாம் பிற்பாடு வந்த வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் பண்ணின ஏற்பாடுதான் என்று வைஷ்ணவர்கள் சொல்கிற குரு பரம்பரை கதைகளிலிருந்தே தெரிய வருகிறது. பிற்பாடு விஷ்ணுவை மட்டும் முழு முதல் தெய்வமாக வைத்து அந்த அடிப்படையின் மேல் தனி மதம் தனி ஜாதி என்றே பிரித்தபோது அதில் சேர்ந்தவர்களுக்கு புது அடையாளம் தரும்படி ஆகிவிட்டது. இதேபோல் மத்வாச்சாரியாரின் மதஸ்தர்களுக்கும் கோபி சந்தனம் சாந்து என்று புதிதாக அந்த சம்பிரதாயம் தனி சமூகமாக உருவான போது ஏற்பட்டது. இந்த சம்பிரதாயங்களில் பிரிந்து போகாமல் பகவத்பாதர்களை அனுசரித்து ஆதியான வைதிக வழியிலேயே நின்றுவிட்டவர்களுக்கு வைஷ்ணவர், மாத்வர் என்பது போன்ற பெயர்கள் ஏற்படவில்லை. ஸ்மார்த்தர் என்ற பழைய பெயரே நீடித்தது. அதே போல ஆதியிலிருந்து வேதத்திலேயே சொல்லப்பட்டு வழி வழியாக வந்த பஸ்மதாரணம் ஸ்மார்த்தர்களிடம் நிலைத்து நின்றுவிட்டது. விபூதியை குழைத்து போட்டுக் கொள்வதற்குத்தான் வேதத்திலேயே மந்திரம் சொல்லி இருக்கிறது. அதாவது ஸ்மார்த்தர்கள் விபூதி இட்டுக்கொள்வதால் அவர்கள் எல்லோரும் சைவர்கள் என்று தற்காலத்தில் தப்பு அபிப்பிராயம் ஏற்பட்டிருந்தாலும் வாஸ்தவத்தில் ஸ்மார்த்தர்களின் விபூதி தாரணம் சிவ சம்பந்தம் உடையதல்ல, வேத சம்பந்தம் உடையது என்றே சொல்ல வேண்டும். ஸ்ரீ ராமானுஜர் விசிஷ்டாத்வைதத்தை தனி சம்பிரதமா சம்பிரதாயமாக ஆக்கியதற்கு முந்தி பரமபக்தியோடு விஷ்ணுவையே இஷ்ட தெய்வமாக ஆராதித்த வைதீகர்களும் ஸ்மார்த்தர்களாக இருந்து பஸ்மதாரணம்தான் பண்ணி இருப்பார்கள். சந்நியாசிக்கு யஜ்ஞம் பண்ணும் அதிகாரமில்லை. அதனால் அவன் ஹோமம் பண்ணி பஸ்மா தரிப்பதற்கில்லை. ஆயினும் விபூதியே இட்டுக்கொள்வான். இப்போதும் வைஷ்ணவர்களின் பாஞ்சராத்திர தீட்சையில் அவர்கள் ஹோம பஸ்மத்தை இட்டுக்கொண்டாக வேண்டும். இத்துடன் இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.